கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூ பலசாரபட்சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். முருகனே செந்தி முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன். எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய முருகப்பெருமானுடைய திருநாமம் ஷடாட்சர மந்திரம் ஓம் சரவணபவா என்கின்ற ஆறெழுத்து மந்திரத்தை ஒரு தரம் சொன்னாலே பல பிறவிகளிலே நாம் செய்த பாவங்களெல்லாம் நீங்கி நமக்கு வேண்டிய எல்லா வகையான இன்பங்களும் முருகன் திருவருளினாலே கிடைக்கும் என்று சாஸ்திரங்களெல்லாம் கூறுகின்றன. முருகப்பெருமானுடைய இந்த சடாட்சர மந்திரம் ச முதல் வ வரையிலும் உள்ள 6 அக்ஷரங்களும் மகிமை பொருந்திய சிறப்பு தன்மை கொண்ட அக்ஷரங்களாகும். இறைவனுடைய அந்த ஆறெழுத்து மந்திரங்களும் வசியம் முதலான 6 வகையான பெறுபேறுகளையும் நமக்கு தர வல்ல மந்திரங்களாகும். இந்த 6 அக்ஷரங்களிலே ஒவ்வொரு அக்ஷரங்களையும் முன்னெழுத்தாக கொண்டு இந்த ஆறெழுத்து மந்திரத்தை சொல்லும் பொழுது ஒவ்வொரு வகையான பெறுபேறுகள் கிடைக்கும் என்பதை அறிந்து பல ஞானிகளும் இந்த மந்திரங்களை திரும்ப திரும்ப ஜெபம் செய்து அருள் பெறுகின்றார்கள். அ முதல் ஷ வரை உள்ள 51 அக்ஷரங்களையும் எப்படி நமக்கு பல நன்மைகளை தரும் என்று அருணகிரிநாதர் போன்றவர்கள் புகழ்ந்து பாடியிருக்கிறார்களோ அதுபோன்று அவற்றின் சாரமாக இருக்கின்ற இந்த ஆறெழுத்து மந்திரங்களை நாம் எத்தனை தரம் கூறுகிறோமோ அத்தனைக்கு நமக்கு பல நன்மைகள் விளையும். தைப்பூச நன்னாளை பூர்த்தி தினமாக கொண்டு Sivasri Anna இணையதளத்தின் பெரும் முயற்சியின் காரணமாக நமது நட்சத்திர குருமணி அவர்களுடைய 60வது வயது பூர்த்தியை முன்னிட்டு தைப்பூச தினத்தை அந்தமாக கொண்டு 1 கோடி தரம் இந்த மந்திரத்தை ஜெபம் செய்வதற்கு அனைத்து உலக மக்களும் இணைந்து இந்த மந்திர ஜபத்தை ஆரம்பிக்க இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிறந்த ஒரு கோடி மந்திர ஜபத்தை அனைவரும் பக்தியோடு கலந்து கொண்டு ஜபம் செய்து நீங்களும் பயன்பெற்று உலகமும் பல இன்னல்கள் நீங்கி நன்மைகள் பெருக வேண்டும் என்று எல்லோரையும் வணங்கி பிரார்த்தனை செய்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.